அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியால் பல பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக இன்னும் 3 நாட்கள் மட்டும்தான் தேர்தல் முடிவுகள் வெளியாகக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதற்கு மேல் பதவியில் இருப்போமோ இல்லையோ, ஆனால் இருக்கும் வரை முன்னாள் அமைச்சர்களை கதிகலங்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் தற்பொழுது செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் 5 தொகுதிகள் 8 தொகுதிகள் வரை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் 2 2 தொகுதிகளுக்கு தற்பொழுது பிரித்து கொடுக்கப்படும். இதனால் 180 மாவட்ட செயலாளர்கள் வரை பயன்பெறுவார்கள் என்றும் அதிமுகவில் பதவி உயர்வு செய்யப்படும் என்றும் இதனால் அடிமட்ட தொண்டர்களுக்கும் முக்கிய பதவி வழங்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் இது எதற்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக இந்த நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறாரா, அல்லது தேர்தல் முடிவுகளில் அதிமுக தோல்வியடைந்தால் மாவட்ட செயலாளர்கள் மூலமாக மீண்டும் பதவியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அதாவது புதிதாக மாவட்ட செயலாளரை நியமிக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரது பதவி பறிபோகக்கூடிய நிலையில் மாவட்ட செயலாளர்களின் ஆதரவு இருந்தால் பொதுச் செயலாளராக நீடிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகக்கூடிய நிலையில் பொதுச் செயலாளரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரங்கள் மாவட்ட செயலாளர்களுக்கும் மூத்த அமைச்சர்களுக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் இருக்கிறது. அதுவே 120 மாவட்ட செயலாளராக உயர்த்திவிட்டால் நேரடியாக தன்னை மாவட்ட செயலாளராக அறிவித்தவருக்கு நம் பதவியை கொடுக்க வேண்டும், அவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்குடன் அவருக்கு ஓட்டுக்களை செலுத்துவார்கள். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியை பெற்றுவிடலாம் என்றும் தற்பொழுது நினைத்து கொண்டுதான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் கடும் கோபத்தில் முன்னாள் அமைச்சரான தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் இவர்கள் அனைவரும் தற்பொழுது புலம்பி வருகிறார்கள். நாம் ஒரு திட்டம் போட்டால் எடப்பாடி மற்றொரு திட்டம் போட்டு அதை முறியடித்து விடுகிறான் என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமியின் திட்டம் சரியாக இருக்குமா அல்லது முன்னாள் அமைச்சர்களின் திட்டம் சரியாக இருக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.